அதே போல இன்றைய தினம் மற்றும் ஒரு தகவலும் இருக்கிறது. இன்றைய தினம் தினக்குரல் பத்திரிகையை பொறுத்தவரைக்கும் இந்த ஈரானுடைய தாக்குதலை மையப்படுத்தி ஈரானிய அதிகாரிகள், அதாவது இஸ்ரேல் அதிகாரிகள் தெரிவித்த கருத்துக்களும் முக்கியமாக இருப்பதை நாங்கள் காணலாம். இன்றைய தினக்குரல் பத்திரிகை ஈரானிற்குள் ஆளில்லா விமான தளங்களை அமைத்த மொசாட் இஸ்ரேலின் தாக்குதல் குறித்து அதிகாரிகள் தகவல் என்பதாக இன்றைய ஞாயிறு தினக்குரல் பத்திரிகை அந்த செய்திக்கு தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே அந்த செய்திகள் தொடர்பாக நாங்கள் இப்போது விரிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஈரானின் அணு உலைகள், இராணுவ கட்டமைப்புகள் மீதான இஸ்ரேலின் தாக்குதல் நடவடிக்கைகளுக்காக பல வருடங்களாக திட்டமிடலில் ஈடுபட்டது என அந்த நாட்டின் பாதுகாப்பு அதிகாரிகள் டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேலுக்கு தெரிவித்திருக்கிறார்கள். இது குறித்து டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேலினுடைய செவியில் மேலும் சில விடயங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கின்றன. இஸ்ரேல் ஈரானின் அணு உலைகள், இராணுவ கட்டமைப்புகள் மீது தாக்குதல் நடவடிக்கைகளுக்கான பல வருடங்கள் திட்டமிடலில் ஈடுபட்டது என பாதுகாப்பு அதிகாரிகள் தெரிவிக்கிறார்கள். ஈரானுக்குள் ஆளில்லா விமான தளம் ஒன்றை மொசாட் உருவாக்கியது. துல்லியமாக தாக்கும் ஆயுதங்களையும் கமாண்டோக்களையும் ஈரானிற்குள் கொண்டு சென்றது என அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த தாக்குதல் திட்டம் வெற்றி பெறுவது மொசாட்டும் இஸ்ரேலிய இராணுவம் இணைந்து முன்னெடுத்த திட்டமிடலேயே தங்கியிருந்தது. ஈரான் தலைநகர் டெஹ்ரானுக்கு அருகில் மொசாட் ஆளில்லா விமான தளம் ஒன்றை ஈடுபடுத்தியது என இஸ்ரேலிய அதிகாரிகள் தெரிவிக்கிறார்கள். இந்த ஆளில்லா விமானங்களை வியாழக்கிழமை இரவும் இஸ்ரேல் பயன்படுத்தியது. அதிலிருந்து ஏவுகணைகளை ஈரானின் இலக்குகளை நோக்கி செலுத்தியது. மேலும் ஆயுத அமைப்புகளை ஏற்றிச் செல்லும் வாகனங்கள் ஈரானுக்குள் கொண்டு செல்லப்பட்டன. இவற்றை பயன்படுத்தி ஈரானின் வான்வெளி பாதுகாப்பு அமைப்பு முறைகளை இஸ்ரேல் செயலிழக்கச் செய்தது. இது இஸ்ரேலிய விமானங்கள் ஈரானின் வான்பரப்பில் சுதந்திரமாக செயற்படக்கூடிய நிலைமை ஏற்படுத்தியது. மூன்றாவதாக மூன்றாவது ரகசிய முயற்சியாக இஸ்ரேலின் புலனாய்வு அமைப்பான மொசாட்டின் கமாண்டோக்கள் மத்திய ஈரானில் உள்ள விமான எதிர்ப்பு நிலைகளுக்கு அருகில் துல்லியமாக தாக்கக்கூடிய ஏவுகணைகளை நிலைகொள்ள செய்திருந்தனர். முன்னர் ஒருபோதும் இல்லாத மிகவும் புதுமையான சிந்தனை, மிகவும் துணிச்சலான திட்டமிடல், நவீன தொழில்நுட்பங்களை மிகவும் துல்லியமாக பயன்படுத்துதல், விசேட படைப்பிரிவினர் உள்ளூர் புலனாய்வாளர்களின் கண்காணி கண்களில் மண்ணை தூவிவிட்டு ஈரானின் மையப்பகுதியில் செயற்பட்ட முகவர்கள் ஆகியவற்றினை இந்த நடவடிக்கை நம்பியிருந்தது எனவும் அந்த அதிகாரிகள் தெரிவித்திருப்பதான செய்திகள் முக்கியமாக இருப்பது காரணம் பல வருடங்கள் திட்டமிட்டு ரகசியமான தாக்குதல் மையங்களை ஈரானுக்குள் உருவாக்கி அவருடைய பாதுகாப்பு கட்டமைப்புகளை எல்லாம்